அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் நல்லா இருக்கேன். இனி இந்த ஆட்டு தொழிலே வேண்டாம், பெரிய கும்பிடு போட்டு வேறு ஏதாவது வேலைக்கு போயிடலாமா, இல்லை வேறு ஏதாவது ஃபார்மிங் அந்த மாதிரி பண்ணலாமா, அந்த மாதிரி மனநிலையில் தான் நான் இப்போ இருக்கேன். என்னத்தை சொல்கிறது, ஐயோ சாமி, எல்லாம் ஒரே குட்டையில் ஒரு முட்டை குட்டை மாதிரி அவ்வளவு பண்ணைகள் உருவாகிட்டு இருக்கு. இப்போ ஒரு அஞ்சு பண்ணை வெளியே போனால் பத்து பண்ணை உள்ளே வருது. அதாவது என்றைக்குமே வந்து ஒரு விஷயம், ஒரு பொருளோட தேவை ரொம்ப கம்மியாக இருந்து உற்பத்தி ரொம்ப அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக அதோட விலை வந்து ரொம்ப வீழ்ச்சி அடையும். அது மாதிரி தான் இப்போ செம்மறி இருக்குது. வெள்ளாடு எப்பயும் போல் ஓரளவுக்கு நார்மலாக தான் போயிட்டுருக்கு. அதுவும் சில டைமில் அது சொல்கிற மாதிரி விலை இல்லை. வடநாட்டு ஆடுகள் நிறைய வருது. முதல்ல நம்ம பண்ணை பற்றி சொல்லிடுவோம். நம்மளோட பண்ணை வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அதில் அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் இந்த ரெகுலராக வீடியோ சேனல் பார்க்குறவங்க இருப்பீங்க. அதேமாதிரி நம்ம ஆட்டுக்கு தீவனம் தொட்டி எஸ்எஸ் ஷீட்டில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் வாங்கி பயன் பயனடைஞ்சிருக்காங்க, வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பன்னெண்டு பீஸ் பைப்பு, ஆட்டு தீவனம், தண்ணிக்கு தனியாக தொட்டி, இதெல்லாமே நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம பண்ணையில் ஆறாவது பேட்ச் குட்டிகள் எல்லாமே கொடுத்தாச்சு. நம்மளோட பண்ணை அப்டேட் குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்மள்ட்ட தாயாடு பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஆறு தாயாடு ஒரு கெடா. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கெடா குட்டிங்க. பார்த்திங்கன்னா நம்ம வேலி மசாலு, பட்டுத்தலை, சவுண்டில் எல்லாம் கலந்து போட்டிருக்கோம். பிரித்து மேய்ஞ்சி சாப்பிட்டுருக்கானுங்க. நம்மளோட ஆறாவது பேட்ச் குட்டியெல்லாம் கொடுத்தாச்சு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு குட்டி கொடுத்துட்டோம். மொத்தம் நம்ம ஆறாவது பேட்சில் முப்பத்தி ரெண்டு குட்டி எடுத்தோம். இந்த கருப்பை வந்து பார்த்திங்கன்னா நெத்தி வெள்ளை கருப்பு, இது நம்ம ஏற்கனவே வாங்கியிருந்தோம், அஞ்சாவது பேட்சில் வாங்கியிருந்தோம். அதை நம்ம கொடுக்க விருப்பம் இல்லை, மனசு இல்லை. அதனால் பண்ணையிலே இருக்கட்டும். ஸோ அவனுங்களுக்கு ஜோடியாக இது ரெண்டும் இருக்கட்டும். ஏன்னா இது நம்ம ஆறாவது பேட்சில் வாங்கும்போது இது எடை போடும்போது இது கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருந்துச்சு. ரெண்டுமே பார்த்திங்கன்னா முப்பது கிலோக்கு மேலே தான் வரும். ஸோ இருந்தாலும் அந்த செம்மறி ஆட்டுக்கு கூட ஒரு ஜோடியாக இருக்கட்டும். தனியாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு ஏக்கம் மாதிரி எடுக்கும், இழைச்சிருவானுங்க. கூட்டத்தோடு தீனி திங்கும்போது நல்லா சந்தோஷமாக விளாண்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு திம்பானுங்க. அதனால தான் ஒரு ரெண்டு குட்டியை நிப்பாட்டியாச்சு.
இந்த கருப்பன் இப்போ பயங்கர சேட்டை பண்ணுறான். முன்னாடி பெரிய பெரிய கெடாலாம் இருந்துச்சு, கம்முன்னு இருந்தான். இப்போ பயங்கர சேட்டை பண்ணுறான். நான் அந்த கருப்பனுக்கு மட்டும் நம்ம கொம்பு உரியிருந்தோம், நம்ம கெடா சும்மா பயங்கர தோரணையாக சூப்பராக வந்திருக்கும். அந்த கருப்பன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படியும் ஒரு நாற்பது கிலோவுக்கு மேலே தான் இருப்பான். நம்ம எடை போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எப்படியும் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலே இருக்கும். இப்போதைக்கு இதுதான். இப்போ இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கடா குட்டி தான், மீதெல்லாம் பொட்டை. நம்ம கறிக்கு தான் வெயிட்டு வந்துச்சுன்னா ஒரு இருபத்தஞ்சி கிலோ வந்துடுச்சுன்னா கொடுத்துருவோம். இது எல்லாமே ரெண்டு கடா, மீது எல்லாமே பொட்டை தான் இருக்குது. ஓகே, விஷயத்துக்கு வருவோம். வெள்ளாடு சப்ஜெக்ட் அது அப்புறம் விட்டு முதல்ல செம்மறி ஆட்டுக்கு வருவோம். இதே டைமில் போன வருஷத்தில் நான் வந்து முந்நூற்றி தொண்ணூறு நானூறுரூவாய்க்கு உயிரடைக்கி குட்டிகள் கொடுத்தேன். நல்ல லாபம் கிடச்சிச்சு, பரவாயில்ல. ஆனால் இப்போ வந்து எப்போ என்ன விலை வைக்கும், எப்போ விலை வீழ்ச்சி அடையும் என்னன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அவ்வளவு சந்தை மோசமாக இருக்குது. ஒரு முப்பத்தி எட்டு கிலோ முப்பத்தஞ்சு கிலோ உள்ள கெடாவை மனசை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு சந்தையில் கேட்குறாங்க. நம்ம பக்கமாக சமயபுரம் சந்தைக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா விலையே இல்லை, வியாபாரமே இல்லை. வியாபாரிகள் ஓரளவுக்கு வந்திருந்தாங்க, கெடாவும் ஓரளவுக்கு நிறையா வந்திருந்தது. ஆனால் சந்தையில் வியாபாரம் இல்லை. எதனாலன்னு கேட்டிங்கன்னா இந்த விலை இல்லாத காரணம், முதல் காரணம் ஏகப்பட்ட பண்ணை. யூடியூப் சேனலை பார்த்து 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 ஆரம்பித்து ஆரம்பித்து ஊறப்பட்ட பண்ணை. இங்கே தேவை கம்மியாக இருக்குது, ஆனால் உற்பத்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. குட்டிகள் நிறையா வெளியே வருது, கறி குட்டிகள், வளர்ப்பு குட்டி நிறையா ஃபார்ம் ஆரம்பிச்சிட்ருக்காங்க. அது உள்ள என்ன ஏதுன்னு சரியாக மார்க்கெட் சந்தை நிலவரம் தெரியாமல் பண்ணை ஆரம்பிக்கிறாங்க. அது அவர்களுடைய விருப்பம், நம்ம அதுக்கு அதில் நம்ம போக வேண்டாம், அதை பற்றி எதுவும் சொல்ல தேவையில்லை. ஆனால் வந்து இப்போ நாமளே பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் பத்து குட்டி பாஞ்சு குட்டி தான் எடுத்துகிட்டு இருந்தோம். அஞ்சாவது பேட்ச் ஆறாவது பேட்ச் இனிமேல் நம்ம வந்து தான் அந்த வீடியோலாம் அதிகம் போட மாட்டோம். இவ்வளோ வாங்கணும், இவ்வளோ லாபம் கிடச்சிது. ஏன்னா நமக்கு லாபம் கிடைச்சாலும் சில பேருக்கு தெரியாது அது எப்படி பண்ணணும், எப்படி தீவனம் கொடுக்கணும், எப்படி தீவன செலவு குறைக்கணும். ஸோ நாம் உனக்கு இவ்வளோ லாபம் கிடச்சிது அப்படின்னு அதை பார்த்துட்டு ஒரு ரெண்டு பேர் நாலு பேர் ஆரம்பித்தாங்கன்னா அவங்களுக்கு அதை தெரியாமல் நஷ்டமாச்சுன்னா நாமளும் ஒரு காரணமாக இருப்போம். இப்போ நம்ம ஆட்டுக்கு தீவன தொட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வீடியோ கண்டென்ட்டில் ஆடு வளர்க்க உள்ள செம்மறி ஆடு வளர்க்க ஆடு வளர்க்க உள்ளே வராதிங்க அப்படின்னு சொன்னால் நமக்கும் அது பாதிப்பு ஏற்படும். அது நமக்கு முக்கியம் இல்லைங்க. நமக்கு சேல்ஸ் வருது வரல அது தேவையில்லை. நம்ம எப்படி வேணால் சம்பாரிச்சிக்கலாம். நம்மள்ட்ட விவசாயம் இருக்குது, வேறு எதாவது பண்ணி த சம்பாரிச்சிக்கலாம். ஆனால் வந்து நம்ம மக்களுக்கு இதான் நிலவரம்னு சொல்ல வரணும். சில பேர் ரொம்ப பிளைண்டாக வீடியோ பார்த்துட்டு நிறையா பண்ணைகள் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு தப்பான சில வழிகாட்டுதல் பேரில் பண்ணைகள் ஆரம்பிக்கிறாங்க.
இதனாலே வந்து நிறைய பேர் நஷ்டம் அடைகிறாங்க. விலை இல்லைங்க, விலை இல்லை, கிடாக்களுக்கெல்லாம் விலையே இல்லை. இப் நிறையா பண்ணைங்களுக்கு குட்டிகள் சில பேர் கொடுக்குறாங்க. பக்கமாக நானும் வீடியோ அந்த மாதிரி வீடியோ நிறையா பார்க்கவே இல்லை. அதாவது ஒரு பண்ணையில் குட்டி கொடுத்துட்டு நான் கறி குட்டிகள் நிறையா வெளியே எடுப்பாங்க, நிறையா வீடியோலாம் வரும். அந்த வீடியோவிலே இப்போ சமீபத்தில் நிறையா வீடியோங்களே காணோம். ஏன்னா கறி குட்டிகள் தேவை இல்லை, விசேஷங்கள் அதிகம் கிடையாது. கறிக்குட்டியில் அழிஞ்சாதான் வந்து நமக்கு விலைவாசி ஏறும். கறிக்குட்டி அழியாமல் அப்படியே தேங்கி கிடந்துச்சுன்னா எப்படி நமக்கு விலை ஏறும்? அதனால் வந்து தயவுசெய்து ஆட்டு செம்மறி ஆடு வளர்க்குறவங்க ஒரு தடவை ரெண்டு தடவைக்கு யோசிங்க. வேறு ஏதாவது ஃபார்மிங் பண்ணுறதா பண்ணுங்கள். ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் பொருளாதார வசதி கம்மியாக இருக்கனால அதை பண்ண முடியல. வெண்பன்றி வளர்ப்பில் உண்மையாலுமே நல்ல ஒரு லாபம் இருக்குது. அதை நம்ம கரெக்டாக பண்ணணும்னா அதுக்கு தேவை அதிகமாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் அதுக்கான பண்ணைகள் ரொம்ப கம்மி. செம்மறி ஆட்டு பண்ணை ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுச்சு. பய உற்பத்தி ரொம்ப அதிகம். இன்னொரு விஷயம், கர்நாடகா, ராஜஸ்தான் பிரீடுகள் வந்து நிறையா உள்ளே வருது. அங்கெல்லாம் மழை பெஞ்சு நின்னா தான் இங்கே விலை ஏறும். வட மாநில ஆடுகள், செம்மறி ஆடுகள், வெள்ளை ஆடுலாம் நிறையா வர்றதுனால தான் நம்மளோட விவசாயிகளுக்கு, நம்மளோட ஆட்டு பண்ணைகள், செம்மறி ஆட்டு பண்ணைகளுக்கு வந்து அப்போதைய விலை கிடைக்கல. அதுவும் கண்டிப்பாக ஒரு காரணமாக இருக்குது. அதுக்கு வந்து என்ன வழி என்னன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆனால் தான், நிப்பாட்டினா தான் வந்து நம்மளோட ஆடுகளுக்கு வந்து விலை கிடைக்கும். வருஷத்தில் ஒரு ரெண்டு பேட்ச் நல்லா விலை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அது மாதிரி கணிக்க முடியல, உண்மையாலுமே கணிக்க முடியல. தீவனம் செலவு அவ்வளோ செலவாகுது. ஒரு முப்பத்தஞ்சு கிலோ ஒரு ஒரு கிடா ஒரு நாளைக்கு ஒரு கிலோ தீவனம் திங்குது. அதுக்கு டெய்லிக்கும் தீவனத்தில் லிவர் டானிக்கு, மாதத்துக்கு ஒரு வாட்டி பூச்சி மருந்து, லிவர் டானிக்கு, ஊசி மருந்து, எவ்வளவு செலவு ஆகுது தெரியுமா? நமக்கு ஒரு ஆட்டுக்கு ஒரு ஆயிரரூபா பார்க்குறதே பெரிய விஷயங்க. அதில் அப்புறம் நம்மளோட கூலி இருக்குது. முக்கியமாக வந்து ஒருத்தரை நம் நம்ம வீட்டில் இப்போ ஒருத்தர் பண்ண நம்ம நம்ம ஒரு பண்ண ஆரம்பிக்கிறோம்னா கண்டிப்பாக வீட்டில் யாராவது ஹெல்ப் பண்ணணும். அதை முதல்ல யோசிக்கணும். நம்மளால் மட்டுமே எல்லா வேலையும் கண்டிப்பாக முடியாது. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, செம்மறி ஆடு நீ குட்டி எடுக்கலாமா வேணாமான்னு யோசனையில் தான் இருக்கேன். கொஞ்சம் பயமாக இருக்குது. வந்து நம்மளோட குட்டி வந்து பார்த்திங்கன்னா விலை நான் சொல்ல விரும்பலை, அதை சில சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
பல பேச்சுவார்த்தைகள் அப்புறம் தான் குட்டி வந்து எடுத்தாங்க. ஏன்னா நம்ம குட்டி எடுக்கும்போது விலை பேசி தான் எடுத்தது. ஆனால் மா சந்தை நிலவரம் ரொம்ப மோசமாக இருக்கனால, ஏன்னா முதல்ல பதினஞ்சு குட்டி, மொத்தம் முப்பத்தி ரெண்டு குட்டி நம்ம எடுத்தது ஆறாவது பேட்சில். அதில் பதினஞ்சு குட்டி நல்ல விலைக்கு கொடுத்தாச்சு. மீதி பதினேழு குட்டி, அதில் பதினஞ்சு குட்டி கொஞ்சம் விலை கம்மி தான். ஆனால் பயங்கர செலவாயிடுச்சு எனக்கெலாம் தீவன செலவு. கொஞ்சம் கணக்கு வழக்கு பார்க்காம நானும் கொஞ்சம் நிறையா கொஞ்சம் செலவு பண்ணிட்டேன். குட்டி ஓரளவுக்கு நல்லா தேறிடுச்சு. குட்டிலாம் முப்பத்தெட்டு கிலோ நாற்பது கிலோ பக்கமாக வந்துடுச்சு வெயிட்டு. ஆனால் போதிய விலை கிடைக்கல, மனசுக்கு திருப்தி இல்லை, ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது எதுக்கு இந்த வேலையை பண்ணணும்? ஒரு கிடாவுக்கு ஆயிரம் ரூபாய் கிடச்சாலும் நம்மளோட சம்பளம் மாதத்துக்கு ஒரு பத்தாயிரம் போட்டால் கூட அங்கே ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட வேலை எதுக்கு? கம்முன்னு சும்மா ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிடலாம் மாட்டுக்கு. சில பேருக்கு நான் பேசுகிறது பிடிக்காம இருக்கலாம், இதுதாங்க உண்மை. தயவுசெய்து செம்மறி ஆடு வளர்க்கணும். ப முதலீடு அதிகம், வேறு ஏதாவது பண்ணலாம். நிறையா யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்து பார்த்து ஐயோ எதுக்கு தான் இந்த மாதிரி வீடியோ போடுறாங்களோ. நான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக ஆட்டுக்கு தொட்டி செஞ்சு போடுறோம், ஏதாவது தீவனம் போடுறது, அதுதான் நம்ம வீடியோ போடுறோம். இவ்வளோ லாபம் அவ்வளோ லாபம்லாம் நம்மளாம் அதிகம் இப்போ போடுறதே கிடையாது. ஒரு சில சேனல்லாம் ஒரு குட்டி பார்த்தா அவ்வளோ லாபம் கிடைக்குதா, இவ்வளோ லாபம் கிடைக்குதா, லட்சக்கணக்கில் கிடைக்குதான்ட்டு எதுக்கு தான் அப்படி வீடியோ போடுறாங்கன்னு தெரியல. குட்டி உற்பத்தி திரும்ப திரும்ப சொன்னாலும் அதான் உண்மை. ஊருப்பட்ட குட்டிங்க ஏகப்பட்ட பண்ணைகள், அவ்வளோ பண்ணைகள் உருவாகிடுச்சு. அதனால தான் வந்து விலை இல்லை. குட்டி தேவை ரொம்ப கம்மியாக இருக்குது, உற்பத்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. குட்டி அழியல, அவ்வளோதான். பத்தாவதுக்கு வெளி மாநிலேருந்து கிடா குட்டிகள் வெளியே வருது. நம்ம ஆறாவது பேட்ச் குட்டி கொடுத்தாச்சு, இன்னும் கை காசு வரல. முப்பத்தி ரெண்டு குட்டி கொடுத்தாச்சு. அதில் பாஞ்சு குட்டி கையில் அமௌண்ட் வந்துருச்சு. இன்னும் மீதி குட்டி கையில் இன்னும் அமௌண்ட் வரல. என்ன விற்றாங்களா விற்கலையான்னு தெரில, என்னன்னு நமக்கும் தெரியல. ரொம்ப கவலையாக இருக்குங்க. நம்மளை ஏதோ சமாளிச்சுக்கிறோம், ஆனால் உண்மையில இதை நம்பியுமே க பண்ண முடியாது. முக்கியமாக அதை நம்ம சொல்ல வந்து மறந்துட்டேன். ஆட்டை மட்டுமே நம்பி மாதம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்குன்னு இன்டர்வியூ கொடுக்குறாங்க பாரு. அவனெல்லாம் வந்து கூப்பிட்டு வச்சு தான் நம்ம கேட்கணும், பஞ்சாயத்து தான் பண்ணணும். எப்படிப்பா அது உங்களால் முடியும் ஆட்டை மட்டுமே வச்சு? அவங்களுக்கு பண வசதி இருக்குங்க. அதாவது இப்போ ஐடியில் கம்பெனியில் இல்லை கவர்மெண்ட் ஜாப் ரிட்டையர்டு பென்ஷனு பொருளாதார பேக்ரவுண்ட் உள்ளவங்களுக்கு அது ஒன்றும் பெருசாக தெரியாது. ஆனால் என்னுடைய கருத்து, ஒரு ஆட்டில் முதலீடு அதை மட்டுமே நம்பி இப்போ ஒரு நடுத்தர ஃபேமிலி குடும்பம் வந்து ஆட்டை மட்டுமே நம்பி நம்ம அதை மு முதலீடு செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து லாபம் எடுக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன்னா இப்போ விலைவாசி எப்படி நம்ம குட்டிகளோட விலையை நம்ம கணிக்க முடியல. எப்போ விலை விற்கும், எப்போ விலை கம்மியாக விற்கணும்னு சொல்ல முடியல. போன வருஷம் இதே டைமில் நல்லா விலை விற்றுச்சு, இப்போ விலை இல்லை. இனிமேல் என்ன நிலமை நிலமை வரப்போகுது என்னான்ட்டு ஒன்றும் புரியல. விவசாயம், இந்த ஆடு வளர்ப்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேற ஒரு இடத்துல இருந்து வருமானம் வந்தால் தான் அதில் இதில் இதில் போட்டு நம்ம வருமானம் எடுக்க முடியும். இதை மட்டுமே நம்பி நம்மளால் தொழில் செய்ய முடியவே முடியாது. இதுதான் உண்மை. சும்மா எனக்கு வந்து அதை பண்ண தெரியும் இதை பண்ண தெரியும் நான் நான் தூக்கி நிமித்திடுவேன் சும்மா வாய்க்கிலேயே பேசுவாங்க. இங்கே வந்து வேலை செஞ்சு பார்த்தா தான் தெரியும். ஆட்டு புழுக்க தான் மிச்சமாகுது. அதாவது ஒரு சில மாவட்டத்தில் விலை இருக்கலாங்க, ஆனால் பரவாயில்ல எல்லா இடத்துலையும் வந்து தமிழ்நாட்டில் ஒரே மாதிரி நல்ல லாபகரமான விலை கிடைக்கிறது இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா மதிப்பாக தான் ஒரு சில இடத்துல வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாமே நம்ம கிலோ கணக்கில் காசு கொடுத்து தான் எடை போட்டு தான் ஆட்டுக்கு தீவனம் முதற்கொண்டு எல்லாம் வாங்கி போடுறோம். ஆனால் குட்டிகள் மட்டும் மதிப்பாக இன்னும் ஒரு சில இடத்துல எடுத்துகிட்டு இருக்காங்க. இல்லை எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. சரி, அது நம்ம விலை கட்டுப்படியாச்சுன்னா கொடுக்குறோம், அதை விட்டுருங்க. ரொம்ப உள்ள வேதனையாக இருக்குங்க. நம்ம இவ்வளோ இந்த வாட்டி நான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆறாவது பேட்ச்சு அவ்வளோ மழையில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். பரன்னு வச்சுருக்கவங்களாம் அவ்வளோ கஷ்டம் கிடையாதுங்க. கீழே வச்சு வளர்த்துறவங்க பார்த்தா மழை காலத்துலலாம் மாட்டிக்கிட்டு இந்த தடவை ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த வெளியே இருக்க இடம்லாம் பார்த்தீங்கன்னா சேறு ஆயிடுச்சு. நெல் நாற்று நடல அந்த நிலமையில இருந்தது நம்ம கட்டுத்தாரையெல்லாம். இனி வந்து இந்த செம்மறி ஆட்டுக்கே போகக்கூடாதா அந்த மனநிலையில தான் நான் இப்போ இருக்கிறேன். இனி செம்மறி ஆடே வேண்டாம், வெள்ளை ஆடா இல்லை வேறு ஏதாவது ஃபார்ம் பண்ணலாமான்ட்டு அந்த அந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ நான் இருக்கிறேன். இவ்வளோ கஷ்டப்பட்டோம், அவ்வளோ கஷ்டப்பட்டு அதுக்கான விலை இல்லை. இன்னும் பாவம், இன்னும் எத்தனை பேர் இன்னும் கீழே வளர்ப்பாங்க. விலை இல்லாதப்ப எவ்வளோ நஷ்டமாயிருக்கும், இதை நம்பி எவ்வளோ குடும்பம் இருக்கும். இதெல்லாம் பேசினா பேசிக்கிட்டே போகலாங்க. இதுக்கெல்லாம் என்ன தீர்வு கிடைக்குமா என்னன்னு தெரியல.